அம்மா, ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்குமா.
ம்
கொழுக்கட்டை செஞ்சு தரியா? பட் டிஃப்ரெண்டா.
ஓகே.
இன்றைக்கி நான் ரவை கொழுக்கட்டை தான் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்ததுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரவை கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு முதல்ல மண்டவள பாகு ரெடி பண்ணிக்கலாம். மண்டவளத்தை கொஞ்சமாக துருவிக்கலாம். துருவின மண்டவளத்தை ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பதம்லாம் இல்லை, மண்டவளம் கரைச்சி வச்சாலே போதும். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோன்னா நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருந்த கோகோனட்டையும் பாதாமையும் சேர்த்து லைட்டாக பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேனில் இன்றைக்கி நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவையை லேசாக நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, அதோட கலர் சேஞ்ச் ஆனால் போதும். வறுத்த ரவையை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஒரு கப் ரவைக்கு நான் இன்றைக்கி ஒன்றரை கப் மண்டவெல்ல பாகு எடுத்திருக்கேன். மண்டவெல்ல பாகு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக கொதித்து வந்தால் போதும். இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுருங்க. ரவை வந்து கொஞ்சமாக வெந்து வரும். வெந்து வர்றப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காவையும் பாதாமையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா இறுகிரும். இந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். இதுக்கப்புறம் நம்ம இதை இலையில வச்சு அவிக்க போகிறோம். இலையில கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். தடவிட்டு அந்த ரவை வந்து மிதமான சூட்டில் இருக்கும் போதே நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடணும். இந்த மாதிரி பிடிச்சதுக்கப்புறம் இதை இலையில வச்சு மடக்கி நம்ம ஸ்ட்ரீம் பண்ணிடலாம். ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் வச்சா போதும், நல்லா அவிஞ்சிரும் கொழுக்கட்டை. நான் எடுத்த ரவைக்கு எனக்கு வந்து எட்டு டு பத்து கொழுக்கட்டை கிடச்சிது. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு ரவை எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் ரவை எடுக்கமோ அதுக்கு ஒன்றரை கப் மண்டவெல்லம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி கொழுக்கட்டை பண்ணாமல் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருந்தது. ஈவினிங்கில் வந்து ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க குழந்தைங்க லீவில். உங்கள் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்டிங்க. நடுவில் அந்த பாதாம் தேங்காய் கடிப்படும் போது அவ்வளோ ஒரு எம்மியாக இருந்தது.
ரவா கொழுக்கட்டையா டேஸ்டா இருக்குமா. Like and subscribe. Bye.